முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் வயது மூப்பினால் ஏற்பட்ட உடல் நலக்குறைவினால் கடந்த நாள் இரவு 10 மணியளவில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் உயிர் இழந்தார். அவரது மறைவிற்கு அரசியல் கட்சியினர் உட்பட பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் சார்பில் அவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஓசூரில் காந்தி சிலை அருகே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மன்மோகன் சிங் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஊடகங்களை சந்திக்க துணிந்த, கேள்விகளுக்கு அஞ்சாத நம் பாரதத்தின் முன்னாள் முதன்மை அமைச்சர் மன்மோகன் சிங் பெரும் மரியாதைக்குரிய தலைவரும் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இந்திய அரசியலில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தார். 2004 முதல் 2014 வரை இந்தியாவின் 13வது பிரதமராக இருந்த அவர் பொருளாதார ரீதியாக இந்தியாவை வளர்ச்சியின் புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றவர். அவருடைய வாழ்க்கை மிகவும் சாதாரண துவக்கத்திலிருந்து மகத்தான உயரத்திற்கு எழுந்தது. அவர் ஒரு பொருளாதார நிபுணராகவும் அரசியல் ஆளுமை கொண்டவராகவும் தன்னை நிரூபித்தார். 1991ஆம் ஆண்டு இந்தியாவின் நிதி அமைச்சராக பணியாற்றிய போது இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தி நாட்டின் பொருளாதார நிலையை சிறப்புற செய்தார். மன்மோகன் சிங் எளிமை, நேர்மை மற்றும் தாராள மனப்பான்மைக்காக பெயர் பெற்றவர். அஞ்சலியின் போது அவரது மனித நேயத்தையும் நாட்டிற்கான அர்ப்பணிப்பையும் நினைவுகூர்வது நமது கடமை. அவர் தனது வாழ்க்கை முழுவதும் இந்திய மக்களின் நலனுக்காக உழைத்தார். அவரின் சாதனைகள் மட்டுமல்லாமல் அவரது பணிவு மற்றும் மனப்பக்குவமும் நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றன. அவரது சிந்தனைகள் இந்தியாவின் பல கோடி குடிமக்களுக்கும் ஒளிமயமான வழிகாட்டலாக இருக்கின்றன. மன்மோகன் சிங்கின் தொண்டும் நேர்மையும் ஊடகங்களையும் கேள்விகளையும் கண்டு அஞ்சாத நெஞ்சுறுதியும் எந்நாளும் நாம் நினைவுகூரும் தகுதி பெற்றவை. அவரது பங்களிப்பை நமது மானசீக அஞ்சலியாக மதிப்போம்.